இப்போ மார்கழி திங்கம் 10ஆம் நாள், மார்கழி திங்களில் 10ஆம் நாள் வந்து பாசுரம் பாட போகிறாங்க அம்மா. இந்த 10ஆம் நாள் பாசுரம் வந்து அதோட பாட்டுகளையும் சிறப்புகளையும் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னே எப்படின்னா, இந்த ஆண்டாள் அப்படி சொல்லக்கூடிய இந்த பெண்ணாக பெற்றவள் ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த பெண்களை எழுப்பும் பொழுது ஒவ்வொரு பாசுரங்களை பாடித்தான் எழுப்புறா. அந்த பாசுரங்களை தான் அம்மா பாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாசுரங்கள் எல்லாம் எப்படின்னா, நம்ம படிக்கலைனாலும் செவியாக வெளி கேட்டு அதை இன்புற வேண்டும். அதுக்கு நம்மளுக்கு எப்படி பகவத்கீதையை படிக்கிற என்ன புண்ணியம் இருக்கோ அந்த பாசுரத்தை கேட்பதற்கும் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்படின்னால தான் அந்த பாசுரங்கள் எல்லாம் படிக்கப்பட்டது. ஏன்னா தாயார் எழுதியது இல்லையே, அம்பாள், அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுடைய மனைவியாகப்பட்டவர் ஆண்டாள் எழுதியதாக அந்த பாசுரங்கள் இருக்குது. அந்த பாசுரங்கள் அவரை எழுதும் அந்த பாசுரங்களை படிக்கும்பொழுது நம்மளுக்கு நிறைய பேர்கள் கிட்டும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இப்போ 10ஆம் நாள் பாசுரத்தை அம்மா படிக்க போகிறாங்க, நம்ம காதார கேட்போம்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம் ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
10ஆம் நாள் பாசுரம் வந்து மிக அற்புதமான பாசுரமாக இருக்கு. கேட்கும் போதே இதுக்கான விளக்கத்தையும் சொல்லுங்க, தெளிவுரையாக எல்லாரும் தெளிவாக கேட்டுக்கிட்டோம்.
இந்த பாவை நோன்பை நோற்று எல்லாமே கிடைச்சு நோன்பை நோற்று கடைசியா சுவர்க்கம் அடைய போற அம்மனாய் நம்ம எல்லாரையும் அந்த மாதிரி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டுருக்கோம். இதனால நம்மளுக்கு மாற்றமும் தாராரோ, நம்ம வாழ்க்கையில எல்லா கஷ்டத்தையும் நீக்கி ஒரு நமக்கு மாற்றமும் தாராரோ, அதனால நீ வாசலை திறக்காம இருப்பியா? வாசல் திறவாதா நாற்ற துழாய் முடி மனம் மிகுந்த கூந்தலை உடைய.
துளாய் முடினா நீளமான முடின்னு சொல்லுவாங்க, அதான் துளாய் முடி, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, நாற்றன்னு மனம் மிகுந்த கொண்ட
மனம் மனம் மனம், நாற்றம்னா மனம் சொல்லி அர்த்தம். இப்போதான் நாற்றம்னா அது வேற ஒரு அர்த்தமாக மருவி விட்டது.
உண்மையான தமிழ் வார்த்தை.
ஆமாம்.
நாற்ற துழாய் முடி நாராயணன், அந்த நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும்.
ம்.
பறைனா சர்ப்ரைஸுங்கிறோம்ல, இப்ப நம்மளுடைய நம்ம எந்த பக்தி செலுத்துறோமோ அதுக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்பகரமான ஒரு இன்ப அதிர்ச்சி, இன்பகரமான.
முதல் பாசுரத்துலயும் சொல்லியிருக்கா, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்.
பறை தர்றதுன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எது வேணுமோ எது தேவையோ நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை அவன் கொடுப்பான். அது வந்து நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும்.
அதான் அதோட பாட்டோட விளக்கம்.
அவன் நம்ம போற்றினோன்னா பறை தரும் புண்ணியனால். அதனால பண்டு ஒரு நாள், முதல் காலத்துல ஒரு நாள் இந்த யமன் வாயில போயிட்டான் இல்லையா, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த, கூற்றுனா யமன், கும்பகர்ணன், அவனோட தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானா?
ஆமாம் ஆமாம். ஓ, கும்பகர்ணன் தான் தூக்கத்துக்கே பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க, அந்த விதமாக சொல்கிறாங்க.
ஆமா, அவன் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன் அவன் கூட தோற்று போய் உனக்கு அந்த தூக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டானா, எழுந்துரு, சீக்கிரமா கதவை திறந்து எழுந்து வா.
ம். ஓ சரி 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 அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிட்டுறாங்க. இந்த
எங்க இருந்து ராமாயணத்தை கொண்டு வந்து இங்க அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்ற.
இதில் சேர்க்குறாங்க, ராமாயணத்தை கொண்டு வந்து இந்த திருப்பாவை நோன்பில் சேர்க்குறாங்க.
அவன் யமன் வாயில போகும்போது உங்ககிட்ட தூக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டானா, நீ அதை விட பெரிய தூக்கம் தூங்குறியே.
இந்த பாசுரத்தில் அந்த இதை சேர்க்குறாங்க.
இப்படியெல்லாம் சொல்லியாவது எழுப்பி வந்துட மாட்டாளா, அவளுக்கும் நற்பேறு கிடைக்காதாங்கிறது ஒரு ஒற்றுமை.
இந்த பாட்டோட அர்த்தம். ஓகே, ரொம்ப நல்லா மிக மிக நீண்ட நெடிய விளக்கம்.